News P M நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் ரயில் நிலையம் அருகே சிறுமி கொடூரன் ஒருவரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு தற்பொழுது சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை ஒன்பது நாட்கள் கடந்தும் கைது செய்யப்படவில்லை என்ற கோரிக்கையை முன்வைத்து சிறுமியின் உறவினர்கள் மற்றும் கிராமத்தினர் ஆரம்பாக்கம் காவல் நிலைய போலீசாருக்கும் திருவள்ளூர் மாவட்ட காவல்துறையினருக்கும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதிமுக சார்பில் நேற்று சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. மேலும் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதி கேட்கப்பட்டிருந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளனர். இதனையடுத்து ஒன்பது நாட்களாகியும் பாலியல் வன்கொடுமை குற்றவாளியை கைது செய்யாததை கண்டித்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் கோரிக்கை மனுவை தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் விஜயகுமார் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் பேரணியாக சென்று ஆரம்பாக்கம் காவல் நிலைய போலீசாரிடம் மனு அளித்தனர். இந்த நிலையில் மனு அளிக்க ஐந்து நபர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் மற்றவர்களை காவல் நிலையம் உள்ளே அனுமதிக்க காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். இதனால் காவல்துறையினருக்கும் தவெகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. இதனையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் காவல்துறையிடம் மனு அளித்துவிட்டு ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் விஜயகுமார் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் ஊர்வலமாக சென்றதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அனுமதி இல்லாமல் சாலையில் ஊர்வலம் சென்ற தவெகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் எனவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பி எம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் பாக்யா.
தவிர்க்காதே, தவிர்க்காதே, தமிழக அரசே தவிர்க்காதே, தமிழக அரசே தவிர்க்காதே, தூங்காதே, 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 சட்ட நிபுணர்களே தூங்காதே, சட்ட நிபுணர்களே தூங்காதே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
மத்த எல்லாருமே ஸ்டாப் பண்ணுங்க.